Life time science நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குறதுன்னு கேட்டிங்கன்னா, வருகிற ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மீன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. மீன ராசி நேயர்கள் அனைவருக்கும் நலமே வரட்டும், வளமே பெறட்டும்ங்க. புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. இந்த வருஷம் பிறக்கும் போதுங்க பார்த்தீங்கன்னாங்க, உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி மூன்றாம் இடத்துல உச்சம் அடைஞ்சு வருஷம் பிறக்குது. சந்திரன் ஐந்தாம் உங்க உங்க ராசிக்கு ஐந்தாம் அதிபதியான கடகத்துக்குரிய அதிபதி சந்திரன் மூன்றாம் வீட்டில் ரிஷபத்தில் உச்சம் அடைஞ்சு இந்த வருஷம் பிறக்குதுங்க. பிள்ளைகளால் உங்களுக்கு நல்ல யோகங்க இருக்குங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஏழரை சனி நடக்குதுங்க. ஏழரை சனி நடக்கிறது ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். மீன ராசிக்கு மிகப்பெரிய நன்மைகளைத்தான் செய்வார்கள். ஏன் என்று கேட்டீங்கன்னா, இந்த ராசி அதிபதி போய் உச்சமடைய போறார். ஜூன் மாசத்துக்கு மேலே உச்சமடைய போறாரு. உச்சமடைகிறது நல்ல யோகங்க மீன ராசிக்கு. பத்தாவதுக்கு இப்போ வந்து ஏழரை சனி நடக்கிறத அதனுடைய கெடுபலன்களை பூராமே ஜூன் மாசத்துக்கு மேலே சுத்தமாக குறைச்சிருவாருங்க குரு. ஏன்னா உச்சமடைகிறாரு. சனி இருக்கிறது குருவோட வீட்டில், அந்த குரு ஐந்தில் உட்கார்ந்து அதே வீட்டை பார்க்க போறாருங்க, சனியை பார்க்க போறாருங்க. அப்படிங்கிறப்ப என்ன வேணும் உங்களுக்கு? அந்த அளவுக்கு நன்மைகளை வழங்குவாருங்க உச்சம் அடைஞ்சிருக்கும் போது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சனி இப்போ வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு பெரிய கெடுதல்களை இப்போ பண்ண மாட்டார். ஏன்னா குருவோட வீட்டில் இருக்கிறார், அதனால அந்த அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. அதே சமயம் இன்னொரு பெரிய ஜாக்பாட் என்னன்னு கேட்டிங்கன்னா, கு சனியும் ஜூலை பத்தாம் தேதி வக்ரம் அடைய போறார். வக்ரம் அடைகிறனால உங்களுக்கு டபுள் நல்ல பலன்கள், ரெண்டு நல்ல பலன்கள் நடக்க போகுது. அதனால நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு இது ஏழரை சனி நடக்குதானே தெரியாது, அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக போயிட்டு உங்களுக்கு வீடு கட்டுறதா இருந்தாலும் பண்ணலாம், தொழில்லையும் சரி, தொழிலெல்லாம் சொல்ல வேண்டியதே இல்லைங்க, உங்களுக்கு முன்னேற்றத்தை தாங்க கொண்டு வரும். இப்போ நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி முப்பது வயசுக்கு உட்பட்டவராக இருக்கீங்க, படிச்சுட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தான் பண்ணிட்டு இருக்கோங்க. நான் சொல்கிறத நல்லா நோட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு விதை தெரியும். உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறத எடுத்து பாருங்க. கஷ்டமாக கஷ்டம்னு எதை நினச்சாலும் எல்லாம் கஷ்டம் தாங்க. ஆனால் இப்போ நடக்கிறத அனலைஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு விட தெரியும். இவர் உங்களுக்கு முன்னேற்றத்தை தான் கொடுக்குறாரு சனி பகவான். அதுக்கு அடுத்தபடியாக நான் சொல்ல வந்தது என்னன்னா, முப்பது வயசுக்குள்ளே படிக்கிறவங்களால தான் இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்குறாரு. அதுக்கு அடுத்தபடியாக முப்பது வயசுக்குள்ள படித்து முடிச்சுட்டேங்க, தொழில் பண்ணிட்டு இருக்கேங்க, இன்னமும் எனக்கு அலைச்சலாக இருக்குதுங்க, கஸ்டமர்ஸ்லாம் அமையலைங்க, எனக்கு பிக்கப் பண்ண முடியல, ரொட்டேஷன் பண்ண முடியலன்னு நினைக்கிறீங்களா? இது வந்து உங்களுக்கு பேசிக். இந்த பேசிக்காக அவர் கொடுக்குறாரு தொழிலில். அதனால் அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த ஏழரை சனி முடிகிறதுக்குள்ளே உங்கள் தொழிலை நீங்கள் ஸ்டாண்ட் பண்ணி உட்காந்து உட்கார வச்சுட்டு தான் போவார். அதனால அதை மைண்டில் வச்சுக்கோங்க. நான் சொல்கிறதெல்லாம் ஒவ்வொன்றையும் வாட்ச் பண்ணி மைண்டில் வச்சுட்டே வாங்க, கரெக்டாக வரும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முப்பது வயசு அறுபது வயசுக்குள்ள உள்ளவங்க இருக்கீங்க எனக்கு அப்படின்னா அவங்களுக்கு பொங்கு சனிங்க. பொங்கு சனியை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லைங்க, அள்ளி தாங்க கொடுப்பாரு. இப்போவும் பாருங்க, நீங்கள் ஒரு ரெண்டரை வருஷத்துக்குள்ள மூணு வருஷம் மூன்றரை வருஷம் ஆக போகுது ஏழரை சனி ஆரம்பிச்சு, மூன்றரை வருஷத்துக்குள்ள இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு உங்களுக்கு பலம் வந்திருக்கும். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க. நான் நகையெல்லாம் வாங்கிட்டு இருப்பீங்க, பணமெல்லாம் சேர்ந்துருக்கும், டெபாசிட் கூட வச்சிருப்பீங்க. அதை விடுங்க, உங்ககிட்ட வேற எதுவுமே இல்லாட்டினாலும் இன்னைக்கு ரொட்டேஷன் பண்ணி நீங்கள் உங்ககிட்ட பணம் புழங்கிட்டு இருக்கும். இது வரைக்கும் இல்லாத அது மூன்றரை வருஷத்துல நடந்திருக்கும். ஏன்னா ஏழரை சனி உங்களுக்கு நன்மைகளை தான் செய்வார். முப்பது டு அறுபதுக்குள்ள உங்களுக்கு பொங்கு சனி. அவர் ஸ்டாண்ட் பண்ணி உங்களை உட்கார வச்சுட்டு தான் போவார். அறுபதுலேருந்து தொண்ணூறு வயசுக்குள்ள உடம்பு சரியில்லாமல் பாதிப்புகள்லாம் வருதுங்க. அது பெரிய பாதிப்புகளை கொடுக்காதுங்க. டாக்டர்கிட்டே போனாலும் ஒரு வாரம் அதுக்கு மேலே திருப்பி வந்து திருப்பி நீங்கள் வீட்டில் தான் ஃப்ரீயாக இருப்பீங்க. அந்த மாதிரி மாற்றிருக்கும். நீங்கள் நான் சொல்கிறது வேணாலும் நோட் பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்தபடியாங்க ஒரு மிகப்பெரிய யோகம் ஒன்று உங்களுக்கு காத்துட்டு இருக்குதுங்க. டிசம்பர் மாதம் கேது ஐந்தாம் வீட்டில் இருக்கிற குருவோட சேர போகிறாருங்க. கேல யோகங்க. குருவும் கேதுவும் சேர்றது கேல யோகம். ஐந்தாம் வீட்டில் அமைவது. குழந்தையே இல்லாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்குங்க. அதே சமயம் ஐந்தாம் வீட்டில் குருவும் கேதுவும் இருந்து குழந்தைகளால் நன்மைகள் எதிர்பார்க்குற பெரியவங்களாக இருந்தால் அவங்களுக்கு நன்மைகள் கிடைக்குங்க. சண்டை போட்டுட்டு போன பிள்ளைங்க கூட வந்து சேருங்க நவம்பர் டிசம்பருக்கு அப்புறம். நான் சொல்கிறது எல்லாமே நோட் பண்ணி வச்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொன்ன பலன்கள் கண்டிப்பாக தெரியும் உங்களுக்கு. ஐந்தாம் வீட்டில் குரு குரு இருந்து அவரு கூட போய் கேது சேர்றது ஐந்தாம் வீட பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சேர்ந்து அவர் ராசியை பார்ப்பது மிகப்பெரிய யோகம். அதனால அதுவும் நல்ல பலன்களை தாங்க வாங்கும். இப்போ உங்களுக்கு நல்ல யார் ரொம்ப நல்லதை பண்ணிட்டு இருக்காருங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனியை நான் சொல்லியிருந்தேன், குரு நாளில் இருந்தாலும் இப்போ உங்களுக்கு பெரிய லெவலில் நன்மைகளை பண்ணிட்டு இருக்கவர் யார் தெரியுங்களா? கேது. கேது ஆறுல இருந்து எதிரிகளை தும்சம் பண்ணிட்டு இருப்பார். உங்களுக்கு எதிரிகளால் அந்த தொல்லைகள்லாம் இப்பவே குறைஞ்சிட்டு தான் இருக்கும். இப்போ கரண்ட்லேயே ஜனவரி ஒன்றாம் தேதியே அந்த அளவுக்கு கேதுவோட இது ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால அதை பற்றியும் குழப்பட வேண்டியது இல்லைங்க. இப்போ நீங்கள் எடுக்க வேண்டிய ஸ்டெப்பு ஒவ்வொன்றும் உங்களை முன்னேற்றத்தை பற்றி மட்டும்தாங்க. நான் எல்லாம் சொல்கிறேன், எல்லாத்தையுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. நெகட்டிவ்க்கு எதையும் கொண்டு போகாதீங்க. பாசிட்டிவ் பாசிட்டிவ்லேயே வைங்க. கண்டிப்பாக அது நன்மைகளாக அமையும். இந்த வருடம் உங்களுக்கு ரொம்ப நன்மைகளாக அமையட்டும், அமையும். ஓகே.